ம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோடி ஆர்கானிக்ஸ்லேருந்து பேசுகிறேன். இப்போது நம்ம சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இந்த காந்தாரி மிளகாய்ன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன் இல்லைங்களா. நம்ம மூணார் சைடுலேருந்து இது கொண்டு வரோம், மலைப்பகுதியில் விளையக்கூடியது, கேரளாவில் அதிகமாக கிடைக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு, அதாவது பிபியை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இந்த காந்தாரி மிளகாய். இது வந்து ஒரு அளவில் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும், பட் காரம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ஒரு ஒன் ஆர் டூ அந்த மாதிரி ஒரு மிளகா தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்கிறது இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இதை வந்து ஒரு பொடியாக செஞ்சிடலாம். பருப்பு பொடி கூட இந்த, அதாவது மிளகாயோட காரத்துக்கு பதிலாக இந்த காந்தாரி மிளகாயை போட்டு இந்த கூட இந்த பருப்புகள்லாம் கொள்ளு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்து, கடலை, உப்பு, கருவேப்பிலை, அப்புறம் காஞ்ச மிளகாய் வந்து இதில் கொஞ்சமாக எடுத்தால் போதும், ரொம்ப காஞ்ச மிளகாயெல்லாம் வேண்டாம். இதில் இந்த மாதிரி கொஞ்சம் புளி, அந்த ம பெருங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு அந்த பருப்பு பொடி எப்படி செய்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டுக்கும் போது நமக்கு வந்து இது வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணக்கூடியது, பிபி கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதய நோய்கள்லாம் எதுவும் வராமல் வந்து நம்மளைய பாதுகாத்துக்கும். இதய அடைப்புகள் அந்த மாதிரியெல்லாம் எந்த பிரச்சனையும் வராமல் நம்மளுக்கு வந்து இந்த காந்தாரி மிளகாய் வந்து நம்ம இது பண்ணிக்க ரெகுலராக வந்து நம்மளோட ஃபுட்டுலேயும் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது, ஒன்று ரெண்டு அந்த மாதிரி மிளகாய் தான் சேர்த்து ரொம்ப காரமாக இருக்கணும்னால அப்படி எடுத்துக்க முடியாது. இதை வந்து பொடியாக சேர்த்தும் போது கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி நம்ம உள்ளே எடுத்து சாப்பிட முடியும். அதனால் வந்து இதை வந்து ஒரு பொடியாக செஞ்சுருக்கோம். இது இட்லி தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக சாதத்தில் போட்டு நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது இது வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம இதை வந்து வறுத்து இந்த காந்தாரி மிளகாயையும் வறுத்து நம்ம வந்து பவுடர் பண்ணி சாதப்பொடியாக பண்ணலாம் அப்படின்னு பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.